எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோக தியான நிலையங்களில் ஆத்மாக்களின் எண்ணிக்கை குறைய காரணம் என்ன? இது ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ நம்ம சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னா, அந்த இடத்துல யோகா பவர் கம்மி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ஒரு கமெண்ட்ல எனக்கு என்ன வந்ததுன்னா, நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்க முடியாது, யோகா பவர் தான் காரணம்னு சொல்கிறீங்க, நீங்கள் யோகா பண்ணோன்னா உங்கள் சென்டரில் அப்படியே நிறைஞ்சு வழிஞ்சுது அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க, அது ஆக்சுவலாக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருந்திருக்கும், நீங்கள் யோகாவும் பண்ணியிருப்பீங்க, ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கும், இது ஒரு கோஇன்சிடென்ஸ் தானே தவிர இது அப்படி நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு ஆத்மா அவரோட அபிப்பிராயம் சொல்கிறார். பரவாயில்ல, நான் ஒரு 15 வருஷமாக இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்து யூடியூப்பில் சொல்லும்போது ஒரு பொய் கலந்து ஒரு ஆத்மாவை ஏமாத்துறதுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது ஃபஸ்ட்டு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இதெல்லாம் வாணிலையும் வந்திருக்கு, ஓகேவா? நான் மட்டும் வாணி படிக்கல, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் எல்லாருமே வாணி படிக்கிறாங்க. ஓகே, இப்போது எப்படி ஆத்மாக்கள் உலகம் ஃபுல்லாக நம்ம வீடியோ பார்க்குறாங்களோ அதே மாதிரி என்னுடைய பாடி முகப்பேர் என்கிட்ட நான் கிளாஸ் எடுத்து வாணி கேட்டு ஆத்மாக்களும் பார்க்குறாங்க. சப்போஸ் நான் சொல்கிறதுல ஏதாவது ஒன்று இல்லாதது பொல்லாதது சொல்லியிருந்தேன்னா ஒன்று எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருப்பாங்க, அண்ணா நீங்கள் இந்த மாதிரி சொன்னது நம்ம சென்டரில் நடக்கலை, இல்லை நான் பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்லுவாங்க. கரெக்டாக? ஏன்னா எல்லாருக்கும் எனக்கு உரிமை இருக்குது என் கூட பேசுறதுக்கு. எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் என்னோட சென்டரில் இருக்க எல்லாருக்கும் என் நம்பரும் இருக்குது. ஸோ யாருக்கும் அந்த மாற்று கருத்து வரல. அதே மாதிரி நான் வந்து இந்த ராஜயோகத்தை வந்து ஒரு ஃபிலாசபி, ஸ்பிரிச்சுவாலிட்டி இப்படி நான் பார்க்கறது கிடையாது. நான் இன்னைக்கு இல்லை, வந்த நாள்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் இதை வந்து சயின்ஸாக தான் பார்க்குறேன். ஸோ நிறைய பேருடைய ப்ராப்ளம் வரும்போது நான் அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து யோகா பண்ணி இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, எனக்கு வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு கழிஞ்சு இதோட நிலைமை என்னன்னு சொல்லுங்கள். என்ன பிரச்சனையில் இருந்தாலும் நானும் யோகா பண்ணுறேன், நீங்களும் யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சகோதரரோட சரீரத்தில் ஆவிகள் போகுது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி வருத்தப்படுறாங்க. சகோதரி தான் ப்ராக்டிசிங் ஆத்மா, ஓகேவா? அப்போ நான் யோகா பண்ணுறேன் ஒரு சைடு, அவங்களுக்கு நல்லா யோகா பண்ண தெரியும், அவங்களும் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்பேன்னா, அவங்ககிட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி எனக்கு அப்டேட் கொடுங்க, அந்த தம்பிக்கு எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போது அவங்க சத்தியசந்தமாக தானே சொல்லி, அவங்களுக்கு பாரு, அவங்க சொந்த தம்பி, லௌகீக தம்பி, அப்படி இருக்கும்போது அவரோட வாழ்க்கையோட அக்கறை அவங்களுக்கு இருக்குமா இருக்காது? ஃபோன் பண்ண சொல்லுவாங்க, அண்ணா 80% பெட்டராக இருக்கார் இப்போது.
அப்போ எங்கேயுமே 100% நல்லா ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலை, 80% நல்லா இருக்கு, 90% நல்லா இருக்குன்னுவாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் சொன்னாமா நான் நிறுத்திக்கிறேம்மா யோகா பண்ணுறதுன்னு. சரி நான் அப்படின்றவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தா ரொம்ப மோசமாயிடுச்சு நான் ஒரு கண்டிஷனு, தயவுசெய்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுங்க. திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 60% பெட்டராக இருக்கேன், இப்போ 70% பெட்டராக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து சயின்ஸாக தான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஏதாவது ஒரு யோகா பண்ணால் அதுக்கு ரிசல்ட் வந்திருக்கான்னு எனக்கு தெரியணும். சும்மா பேருக்கெல்லாம் யோகா பண்ணல நான். அப்போ அவங்களோட ஃபீட்பேக் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். இதில் சில பல வருடங்களாக நான் ஒரு சகோதரருக்கு பண்ணுறேன். அவருடைய பிரச்சனை என்னென்னா, அவர் தனிமையில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. எப்போ பார்த்தாலும் நான் அனாதை மாதிரி இருக்கேன். ஆக்சுவலாக அவருக்கு 60 வயசு மேலே ஆயிடுச்சு. அவர் வந்து என்ன திருமணம்லாம் பண்ணிக்கல, அது ஒரு தனிமை காரணம். ராஜயோகம் பண்ணியும் அவருக்கு வந்து ஒரு கூட பகவான் இருக்காரு அப்படின்ற எண்ணமே வரல. இவருக்காக நான் யோகா பண்ணுறேன். இப்போ இவர்கிட்ட இதே கேள்வி கேட்பேன். ஒரு மாதம் 2 மாதம் கேப்பில் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன். எப்படி இருக்கு இப்போ தனிமையை ஃபீல் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்களே, இப்போ இறைவன் கூட இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களான்னு. இல்லைங்க, தனிமையாக தான் இருக்கேன், என்ன மாற்றமும் இல்லை, நான் அதே மாதிரி தான் இருக்கேன், தனிமையில் இருக்க மாதிரி தான் இருக்கேன். நீங்களாம் யோகா பண்ணுறீங்களா, அந்த யோகா எனக்கு கிடைக்குதானே டவுட்டாக இருக்குது இப்படி சொல்லியிருக்காரு. ஒருத்தர் நம்ம யோகா பண்ணி அவர் இம்பாக்டே கிடைச்சதே இல்லைன்னு எல்லா வாட்டியும் சொன்னது இவர் ஒருத்தர் தான். பாக்கி எல்லாரும் சொல்லுவாங்க கொஞ்சம் பெட்டராக இருக்குது, நல்லா இருக்குது, மாற்றம் வந்திருக்கு, எனக்கு சரியாக இருக்குன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. 99% இந்த ஒரே ஒரு ஆத்மா என்னைக்குமே வாயை திறந்து நீங்கள் யோகா பண்ணி நான் வந்து இறைவன் கூட இருக்காரு நான் ஃபீல் பண்ணது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நான் பரமாத்மா கணக்கு, ஏன் பிரதர், ஏன் பாபா இவரு மட்டும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாரு, அப்போ இவரு மட்டும் ஏன் அந்த தனிமையை எப்பவுமே ஃபீல் பண்ணுறாரு? இது பாபா வாணியில சொன்னார், அவரோட ஆத்மால எதுவுமே தங்க மாட்டேங்குது, ஆத்மா அவ்வளோ ஓட்டையாக இருக்குது, எந்த ஒரு ஸ்ரீமத்தும் அவர் கடைபிடிக்கிறது கிடையாது, இப்படிப்பட்ட ஆத்மாவாக தான் இருப்பார், அதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னாரு. உடனே நான் அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணும்போது இதெல்லாம் கேட்டேன். நீங்கள் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஆனால் சொல்கிற சிஸ்டம் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா, சாத்வீக உணவு சாப்பிட்றீங்களா, வெங்காயம் பூண்டு தவிர்க்கிறீங்களாலாம் கேட்டால், நான் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடுவேங்க, நான் அதெல்லாம் என்றைக்குமே மாற்றினது கிடையாது, வந்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் இருக்கேன், அதெல்லாம் நான் மாற்ற மாட்டேன். அதான் நீங்கள் யோகா பண்ணுறீங்கள, புரியுதுங்களா? அப்போ அவருக்கு அவர் யோகா பற்றி இது இல்லை. அப்புறம் அந்த 5 விகாரங்கள் சொல்ல 5லையும் ஈடுபடுறதா பெருமையாக வேறு சொல்லிக்கிறார். வயசு 60 மேலே ஆயிடுச்சு. ஸோ யார் ஒருத்தர் மன்மத்து பரமத்திலேயே இருப்பாங்களோ அவங்க வந்து ஒரு தேவதைக்கான லைஃப் ஸ்டாண்டர்ட் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறதுக்கு அர்த்தமே கிடையாது, லாஜிக்கே கிடையாது, நடக்கவும் நடக்காது. இதுதான் அவரோட ப்ராப்ளம். இங்கே என்னோட யோகா பவர் வீக்குன்னு இல்லை. பரமாத்மா இப்போ திரும்ப சொல்ற பாருங்களேன், நீங்கள் அமிர்த வேளையில எழுந்து பரமாத்மாவை இங்கே சொன்ன ஸ்ரீமத் படி நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஆத்மா நிறைக்கிறத அவர் பக்காவாக பண்ணிடுவார். 800 கோடிக்கும் பண்ணுவார். ஐ மீன் யாரெல்லாம் கனெக்ட் பண்ணாங்களோ எல்லாருக்கும் பண்ணிடுவார். ஆனால் அந்த ஆத்மாவில் அந்த எனர்ஜி இருக்கிறதும் தங்குறதும் தங்காததும் உங்கள் ஆத்மாவில் இருக்க இதை பொறுத்து இருக்கு.
எவ்வளோ ஓட்டை இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் ட்ரெயின் ஆகி போயிடும். எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கோ அவ்வளோ ஃபுல் டேக்கு உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து எங்கள் யோகா குறைவுனால கிடையாது, அந்த ஆத்மாவுடைய சக்தி அவ்வளோதான். டிஸ்சார்ஜ் ஆகிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. ஒரு பானை நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் தண்ணி பிடிச்சி வச்சா நிற்கும், மாதக்கணக்காக கூட நிற்கும். அங்கங்கே ஓட்டம் இருந்ததுன்னா எவ்வளோ ஓட்டம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி லீக்கேஜ் ஆகிடும், அவ்வளோதான். இதுதான் ப்ராப்ளம். ஸோ நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரிலாம் சந்தேகப்படாதீங்க. சொன்னது பரமாத்மா வானிலை யோகா பவர் கம்மின்னு சொன்னது நான் சொல்ல, பரமாத்மா சொல்றாரு. நான் எனக்குன்னு இல்லை, வேற சென்டர் ஆத்மாக்கள் இந்த இப்போ உங்களை மாதிரி டவுட்டுக்கு யோசிச்சு எங்கிட்ட கேட்டு என்னோட சென்டருக்கு நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டு நான் அவங்களுக்கு யோகா பண்ணி அவங்களுக்கு ஆத்மா வந்திருக்காங்க பிரதர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து நான் யோகா பண்ணணும்னு நீங்கள் கேட்டீங்கன்னா உடனேலாம் யோகா பண்ணுறது இல்லை, எனக்கும் அது டச் ஆகணும். இது வந்து ஒரு வீம்புக்காகலாம் நான் யாருக்காகவும் பண்ணுறது, யாருக்கும் நான் ப்ரூவ் பண்ண வேண்டியது இல்லை. இது பரமாத்மாவோடது, சரியா? இது நடக்குது. இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா நம்ம சில விஷயங்கள் யோசிக்கணும். அதாவது சென்டருக்கு ஆத்மாக்களே வராததுக்கு வெறும் யோகா பவர் மட்டும்தான் காரணமா அப்படின்னா வேற சில விஷயங்களும் பார்க்கணும். வேற சில விஷயங்கள்லாம் என்ன? இந்த சென்டரில் வாணி படிக்கிற ஆத்மாக்கள், அது சகோதரியாக இருக்கட்டும் சகோதரராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அது ஒரு ஊக்க உற்சாகத்தோட வாணி படிக்கணும். ஓகே, ஏனோ படிக்கணும் ஏதோ படிக்கணும்னு சொல்லி படிச்சீங்கன்னா ஆத்மாவுக்கு ஒரு எனர்ஜி இருக்காது. சில பேர் இன்றைக்கும் சொல்கிறேன், நம்ம வாணி MP3 கேட்குறோம் தெரியுமா, அப்படியே படிச்சுட்டு போயிடுவாங்க ஃபுல்லாக, விளக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பாருங்களேன், இதில் நிறைய டெர்மினாலஜி நம்ம யூஸ் பண்ணுறோம். கர்மாதீத் அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி யூஸ் பண்ணுறோம். கர்மாதீதெல்லாம் என்னன்னு சொல்லணும்ல. புதிய மாணவர் வந்தால் இவங்க என்ன சொல்கிறாங்க, மன்மனா பவ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா, மன்மனா பவ தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்த ஆத்மாவுக்கு 63 ஜென்ம பாவம் எரிக்கப்படும். இது எக்ஸ்பிளைன் பண்ணோம். அதீந்திரிய சுகம் அப்படின்னு வானிலை வரும். அதீந்திரிய சுகம் அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா, அதீந்திரிய சுகம்னா ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை அப்படின்னு சொல்லணும். பாருங்களேன், தேகத்தினால வர்றது வந்து இந்திரிய சுகம் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி சில எல்லா வேர்டுக்கும் எடுத்து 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 நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். சுயதர்சன சக்கரதாரி அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் அப்படின்னா சுயதர்சன சக்கரதாரி ஃபர்ஸ்ட் போயிடக்கூடாது. நான் ஆத்மாவா சாந்தி தாமத்தில் இருந்தேன், நான் தான் வந்து சத்தியகுதிலும் திரேதாயுகத்திலும் தேவதையாக வந்தேன், துவாபர கலி காலத்தில் பூஜாரியாக இருந்தேன், சங்கமத்தில் எனக்கு ராஜயோக நாலேஜ் கிடைக்குது, 7 டேஸ் கோர்ஸ் முடிக்கிறேன், அதுக்கப்புறம் மன்மனாபாவை பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் 100க்கு 100 பாவம் எரிக்கிறேன், அப்போ கர்மாதி நிலையை அடைகிறேன், அப்புறம் ஃபரிஸ்தாவாக வந்து சூட்சமாக வந்து 2-3 மாதம் இருக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் பர்த் எடுக்கிறேன், ஜட்ஜ்மெண்ட் டேட்டை வீட்டுக்கு போகிறேன், திரும்பவும் சுற்றி சுற்றி வருவேன், சுற்றி சுற்றி வர்றது தான் சுயதர்சன சக்கரதாரி. இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும். சொல்லும்போது சில இடங்கள்ல கதைகள் சம்பவங்கள்லாம் சொல்லி சுவாரஸ்யப்படுத்தணும். அதாவது நீங்கள் இங்கே எடுக்கிறது எப்படி பார்க்கணும்னா, அவன் ஒரு அடுத்த ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் டெய்லி சென்டருக்கு வர்ற மாதிரி கிளாஸ் இருக்கும். அவன் யோகா எடுக்கும்போது இந்த யோகா பண்ணுவாங்களே கூப்பிட்டு போய் இவங்க அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. அவன் பக்கத்தில் இருக்க முன்னாடி இருக்கவன் என்ன நினைப்பான், அவனுக்கு என்ன எனர்ஜி இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கணும். அதே மாதிரி வாணி படிக்கும்போது சில பேர் என்ன சொந்த கதையே சொல்லுவாங்க. நான் 30 வருஷமா இருக்கேன், நான் அங்கே போனேன், நான் இங்கே போனேன். படித்து சொல்ல வேண்டியது பாபா வாணியில் என்ன சொன்னாரோ அதை சொல்லணும். சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்றதுக்கு இல்லை அந்த செஷனு. இப்படி நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு.
புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் வெறும் போகுக்கு மட்டும்தான் போவாங்க. ஏன் நல்லா சாப்பாடு போடுறாங்க, வந்தால் ஸ்வீட்டு கிட்டு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி வராங்க. ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். யோகா பவர்னால தான் ஆத்மாக்கள் வராங்கன்னு வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாரு. நுங்கம்பாக்கத்தில் நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன், அங்கே வந்து பட்டி அடிக்கடி நடத்தாங்க, ஆத்மாக்கள் குவிறாங்க. ஏன் இவங்க ஆன்லைனில் நடத்தினாலும் நூற்றுக்கணக்கான ஆத்மாக்கள் ஆன்லைனில் வந்து அட்டன் பண்ணுறாங்க யோகா கிளாஸுக்கு. ஏன்? யோகாவுக்கு ஒரு பவர் இருக்குது, அது இழுத்துருது மேக்னெட் மாதிரி. வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பக்தியிலே சொல்கிறேன். நான் இருக்கிறது சென்னை, திருப்பதி கிட்டத்தட்ட எங்கள் ஊர்லேருந்து ஒரு 140 150 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இங்கேருந்து மக்கள் திருப்பதி ஏன் போகிறாங்க? அங்கே இருக்கிற வைப்ரேஷனே லெவலே வேற. ஒரு Rajayogi வருஷம் வருஷம் மதுபன் போகிறதுக்கு காரணம் என்ன? அங்கே இருக்க யோகா பவரே வேற. 2017 பாபா வர்றதே கிடையாது. ஆனால் எல்லா வருஷம் ஆத்மாக்கள் மதுபன் போகிறதுக்கு என்ன காரணம்? அங்கே உட்காந்தா நினைச்சா டக்குன்னு கனெக்ஷன் கிடைச்சிடும். இப்போ யோகா பவர்னால தான் கனெக்ஷன் கிடைக்குது. அந்த யோகா பவர் கம்மியாகும் போது ஆத்மாக்கள், உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கலாம், அந்த கோயிலில் ஆத்மாக்கள் வர்றதும் வராததும் பக்தி கோயில் கும்பிட்றதுக்கே அங்கே இருக்க எனர்ஜி லெவல் தான் முக்கியம். இதனால தான் பாபா சொல்றாரு, நீங்கள் இருக்கிற இடத்துல சக்தி வாங்கி கொடுங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ணுங்க அப்படின்னு அடிக்கடி சொல்றது காரணம் தான். இப்போ நீங்கள் உங்கள் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் யோகா பண்ணி யோகா பண்ணி சக்தி கொடுத்துட்டே இருங்களேன், துக்கப்படுற ஆத்மாக்கள் இங்கே ஏதோ ஒரு சக்தி கிடைக்கும், தானாக வந்துருவாங்க. இதுதான் அதோடைய ஃபார்முலா. சரிங்களா? ஸோ நம்ம யூடியூப் ஏதோ நம்மக்கிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது, ஏதோ ரெக்கார்ட் பண்ணுவோம், போட்டுருவோம், 4 பேர் பார்த்துருவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணுறது கிடையாது. எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நான் ஒரு 15 வருஷமாக தான் இந்த நாலேஜ் ஃபாலோ பண்ணுறேன். 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் அந்த நாலேஜில் இருக்கவங்களாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. நிறைய படித்தவங்க, மெத்த படித்தவர்கள்லாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அப்புறம் வந்து லூஸ் டாக்கில் ஏதாவது சொல்லிட்டு போயிட முடியாது. அதாவது இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு போக முடியாது. ரெண்டாவது, நான் வீடியோ போடுறது முன்னாடி பரமாத்மா கிட்ட இந்த சப்ஜெக்டில் பேச போகிறேன்ப்பா, இந்த இந்த விஷயங்கள் பேச போகிறேன், நான் பேசுகிற ஒரு ஒரு சென்டென்ஸுக்கும் நீ தான் ஜவாப்தாரி அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போடுறோம். எப்படி பரமாத்மா வாணியில சொல்கிறார் இல்லையா, இந்த பிரம்மா ஏதாவது தவறு சொல்லி அதுக்கு நான் ஜவாப்தாரின்னு சொல்கிறாரோ, அதே மாதிரி நான் போடுற வீடியோக்கு நீ தான் ஜவாப்தாரியாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம வீடியோ போடுறோம். புரியுதுங்களா? ஸோ உங்கள் சென்டரில் யோகா பவர் நல்லா இருந்ததுன்னா ஆத்மாக்கள் நிறைய பேர் வருவார்கள். இது சத்தியம், இல்லை எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் சென்டரில் இல்லையா நீங்கள் போய் உட்காருங்க. நீங்கள் ஒருத்தர் ஒழுங்காக பண்ணால் கூட போதும், ஆத்மாக்களை வர வச்சிடலாம். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இந்த 4 நட்சத்திரத்தை கூட்டம் கூட்டுறதுக்கு வந்து அன்னைக்கு மட்டும் யோகா பண்ணிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. சரியா? ஓகே, அவர் தெரியாமல் கேட்டிருக்கலாம், இல்லை அவரோட புரிதலில் கொஞ்சம் மாற்றம் இருக்கலாம், அதனால கேட்டிருக்கலாம். That's okay, அது பரவாயில்ல, நம்ம பெரிய விஷயமா எடுக்கல. ஆனால் கிளாரிட்டி கொடுக்க வேண்டியது என் கடமைன்றதுனால அதை வீடியோவாக பதிவு செய்யணும். இல்லை நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மா ஏதோ ஒரு கமெண்ட் போட்டார், உங்களுக்கு என்ன இருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஆத்மாக்கள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் ஒரு சென்டருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு தெரியல வேற சில காரணங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணலை, இது சொன்னால் நல்லா இருக்கும்னா நான் கமெண்ட் செக்ஷனில் போடுறோம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.